தங்கச்சி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இவ்வளவு தான் மைக் கூடாது, மிக்கி மேக்கப்படி சத்தத்தை காணும்.
ஐயோ.
சரி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
அப்ப சவுண்ட காணலையப்பா, என்னப்பா கரைச்சல்? மக்க கொடுத்த சவுண்ட் இல்லைன்னா அதேங்க
வணக்கம். பாட்டென்னா பாடும்.
சாப்பிட இல்லையே? ஆ சாப்பிட
சாப்பிட்டேனா?
தங்கச்சிக்கு கதைக்க வைக்க வேண்டாம், ஒன்றும் செய்யலாது என்ன? ரைட். இப்ப தங்கச்சிக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எத்தனாவது பர்த்டே?
ஐயோ.
ஆடா எத்தனாவது பிறந்த நாள்?
21.
21. கவலையா இருக்கா? இப்படி ஒன்று ஆச்சுன்னா சரி கதை. இனிமேல் நீங்கள் பிறந்த விட மறக்க வேண்டியதா. இன்றையில இருந்து உங்களுக்கு பெண் பார்க்கும் படலம் ஆரம்பிக்குது. தெரியாது கீபர்ட் ஏன் கொண்டாடுறவங்க? ஏன் கொண்டாடுறவங்க கீபர்ட்?
தெரியல.
தெரியாது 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 தெரியாது. அதை ஏன் கொண்டாடுறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா ஏன் கொண்டாடுறது யாருக்கு தெரியும்? அவனுக்கும் தெரியல. ஆனா கூப்பிடுறாங்க ஒவ்வொரு பர்த்டேக்கு. சரியா? என்னன்னா எங்க பிள்ளை வயசுக்கு வந்து கனகாலம் ஆச்சு, 21st ஆச்சு. முந்தியெல்லாம் இல்ல, முந்தி கீபர்டே கிடையாது. முந்தி சாமத்தியம் மட்டும் தான் இருந்தது. அது பிறகுதான் கீபர்டே கொண்டு வந்து. ஏன்னா முந்தி 14 வயசுலயே காட்டி கொடுத்துருவான். அப்படி ஒரு காலம் இருந்ததுன்னு வயசுக்கு வந்து காட்டி கொடுத்துருவான். ஆனா இப்ப அப்படி இல்லை. அப்ப எங்களோட பிள்ளை ஒரு வடிவான பிள்ளை நிக்குது. வந்து பார்த்துட்டு பிறகு வேணுமென்னா நீங்கள் கேட்கலாம், மரம் கேட்கலாம். அப்படியே அவன் யோசிக்கிறாள், இதுக்கு தான் செய்கிறாங்களோ. சரி, நாங்க சும்மா சொன்னோம், ஒரு வகையில அப்படியே பொருந்தும். சரியா? ரைட். அப்ப என்ன பேர் பிள்ளைக்கு? இன்னைக்கு பேரை மறையா என்ன சியா? அப்படியே என்ன சியா?
கெட்சியா.
கெட்சியா. ஹெட்செட் மாதிரி ஹெட்சியா. அப்படியே சரி, நல்ல நல்ல பேர் என்ன? என்ன பேர் ஷியான், உங்களோட பேர் ஷியா. இங்க வேற சியான் இருக்கு, சியானி, சியாமலா. ஆனா எஸ் ஒரு நல்ல எழுத்த, நல்ல நல்ல பேரா, நல்ல அந்த எழுத்துல ஆரம்பிக்கிறார்கள். ரொம்ப அழகா இருப்பினமா, சரியான மூலசாலியா இருப்பாங்க. அவள் சிரிக்கிறாளாப்பா, என்னப்பா இது? நான் ஏதாவது போய் சொல்றேனே, இல்ல தானே? சரி, அப்ப ஹாப்பி பர்த்டே போட்டு இந்த வடிவான டெக்கரேஷன் எல்லாம் போட்டு அழகான ட்ரெஸ் யாரெல்லாம் செலக்ட் பண்ணது உடுப்பெல்லாம்? அங்க யார பாக்குறா? ஆரப்பா மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆறு அண்ணி.
அண்ணி.
அண்ணி இருக்கு. உங்களுக்கு அண்ணா இருக்கா? அண்ணா இருக்கா? எத்தனை பேர் வீட்டு மொத்தமா?
3 பேர்.
3 பேர். அண்ணா, நீங்கள்,
தங்கச்சி. தங்கச்சி.
தங்கச்சி. ரைட். அப்ப அண்ணா 2 தங்கச்சி. பரவாயில்ல, நல்ல குடும்பம் தான், அழகான குடும்பம். எங்களை வீட்டுல நான் தனி பொடியன், சரியான பாவம் என்ன? அப்படி இல்லை யோசிக்கிறாள், இல்லடா ஜாலியா இருக்குண்டா, நான் நீங்க படுற பாடம் தெரியாது அப்படியா? சரி, அப்ப அண்ணி தான் எல்லாம் சூஸ் பண்ணுவாவா? சரி, நல்லா இருக்கா? அவ நல்ல அண்ணி கிடைச்சிருக்கா என்ன?
ஓ.
ஓ, இல்லாட்டி அடியெல்லாம் விழும்.
வாவ், பாருங்கோ, அழகா இருக்கா? அதுக்குள்ள நிறைய இருக்கு. எங்களுக்கு ஒரு காட்டு பாவம். அதுக்குள்ள 21 பரிசு இருக்கு. எதுல 21 பரிசு? ஏனால் உங்களுக்கு 21வது பிறந்த நாள் படியால 21 பரிசு கொடுத்துருக்கீங்க. எண்ணி பாருங்க, டவுட் என்ன அப்புறம் என்ன போய் அப்புறம் எண்ணுவோம். 21 இருக்கோ அவளுக்கே டவுட் 21 இருக்கு அதுக்குள்ள. சரி, அதை நீங்க ஆறுதலா வீட்டை கொண்டு ஒன்றா புட்டிங்கி புட்டிங்கி பாக்குறீங்கன்னா இல்ல அப்படியே வைக்கிறீங்க, உங்களோட விருப்பம். ஆனா உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே இருக்கு. ஆனா அதுவும் பர்பிள் கலர் தான் கொடுத்தீங்கன்னா உங்களோட தீம் அதில் படியால மிக்கி லைட்டுக்கு தெரியாது கலர், அது உங்களுக்கு தெரியாது. சரி, பிடிச்சிருக்காது? சூப்பரா இருக்குல்ல? ரைட், அடுத்தது பாருங்க. அடுத்தது மிக்கி அதை வேண்டிச்சால கொடுங்க ஐடியா. என்ன எல்லாம் சச்சனிகளை கொடுத்து ஒரே ஐடியா நல்லா கிடக்கப்பா. ரைட், அப்ப அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட். இனிப்பான விஷயம் நடந்தது. இந்த மாதிரி பிறந்த நாள் மழையே பொழியுது என்ன? ஓ, மழை காலம் பிறந்துட்டு மழை பெய்யா என்ன? பிறந்த நாளுக்கு மழை பெய்யுது.
இல்ல.
அப்ப மழை காலம் தான் என்ன பிறந்த நாள் அப்படியா? சரி, அதையெல்லாம் தாண்டி மழை பெய்யுறது நல்லா குளிர்மையா இருக்கும். ஆனா எனக்கு வேர்க்கு கதைச்சு ஏன்னா குளிர்மையா இருக்கு. குளிர்மையான காலத்துல பிறந்துக்கிறீங்க, நல்ல விஷயம். என்ன வெக்கே இருந்திருக்காங்க. மிக்கிக்கு அவி இதெல்லாம் தெரியுது. ஏன்னா எனக்கே வேர்க்குது, ஒன்றும் செய்யல. ரைட், அப்ப சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கு. வெரைட்டி வெரைட்டியா இருக்கப்பா. தனியா கொண்டை சாப்பிடா கூப்பிட்டு சாப்பிடுங்க. உடனே அங்க ஆரம்ப பாக்குறோம், ஆரம்ப சாப்பாடு பறிக்கிறது. உடனே இங்க பாக்குறோம், அஞ்சா போகுது ஓலையெல்லாம் அடுப்பாளையல். என்ன வந்திருக்கு பிள்ளைக்கு? காசு மேல காசு வந்து
காசு மேல காசு வந்து கொட்டைற நேரம் இது.
இயேசு வந்திருக்கார். சரியா? அவர் சும்மா வரையில, அவர் உங்களுக்கு மொய் கொண்டு வந்திருக்கார் இயேசு. சரியா? என்ன கொண்டு வந்திருக்கார்? மொய். அதுல என்னொன்று இருக்கு பாருங்க, என்னது இருக்கு?
ஆ?
என்னொன்று இருக்கு, என்னது? என்னது?
Voucher.
Gift voucher. நீங்கள் ஏபன் கிளாம் பிரைவேட் லிமிடெட் கடைக்கு போனீங்கன்னு சொன்னால் இதை கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஆடைகளை தாராளமா வேண்டலாம். சரியா? அப்ப யாழ்ப்பாணம் வேற தான் வேணும், வந்தா தான் பிடிச்ச உடுப்புகள் வேண்டலாம். சரியா? அப்ப இந்த வவுச்சரை கொண்டு வந்து நீங்க உடுப்பு பண்ணிட்டு போங்க. ஏன்னா எங்களுக்கு கூட உடுப்பு உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது, அளவு தெரியாது, கலர் தெரியாது. அப்புறம் வாங்கணும் சரி இல்லையா நான் கொடுத்தது மாத்தி தாங்க எங்களுக்கு கேட்டா அப்புறம் நாங்கள் இங்க போறது. அதான் வவுச்சரே கொண்டு வந்தாங்க. அப்ப நீங்களே கொண்டு போய் உங்களுக்கு பிடிச்சதை வேண்டுங்க. என்ன ஏன்னா உங்களுக்கு பண்றீங்களோ இல்லை அண்ணிட்ட கொடுக்குறீங்களோ இல்லை தங்கச்சி கொடுக்குறீங்களோ உங்களோட விருப்பம். வா தங்கச்சி, எல்லா வீட்லயும் தங்கச்சி வளர்ந்து இருக்காள், வளர்த்து அக்கால என்ன பறிச்சு சாப்பிட்ற கூட அப்படியே கதைக்க மாட்டீங்களோ நீங்க?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன?
சரி, பிடிச்சிருக்கா? ரைட். இது என்னடா இந்த கேக்கு யார் செஞ்சது?
அதுவும் அண்ணியா பண்ணது?
செலெக்ஷன் அண்ணி தான். செலெக்ஷன் அண்ணி தான்.
செலெக்ஷன் அண்ணி. ஆனா உங்களோட பர்பிள் கலர் தானே, ரெட்ல கிடக்கெல்லாம் ரோஸ்.
இது டார்க் பர்பிள் அந்த நினைச்சு கொண்டு பார்த்தா அப்படி தெரியும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கவனமா? சரி, சூப்பர். சரி, அப்ப பிடிச்சிருக்கு, ஏதோ நல்லா இருக்கு என்ன? அப்ப உங்களோட கலர் தீமுக்கு ஏத்த மாதிரி ஒரு கேக் ஒன்று செஞ்சு கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? அதுவும் டெக்கரேஷனோட, பலூன் டெக்கரேஷனோட கேக் பிடிச்சிருக்கே, நல்லா இருக்கு என்ன? அப்ப லாஸ்டா எங்கட கேக்கை நாங்க வெட்டுவோம் என்ன? சரி, இப்ப எல்லாம் கொடுத்தாச்சு என்ன? எல்லாம் கொடுத்தாச்சு. சரி, இப்ப கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கே? எல்லாம் பிடிச்சிருக்கா? ஆனா நீங்க மிக்கியோ ஆடினா தான் நாங்க போவோம், இல்லாட்டி போக மாட்டோம். அண்ணி ரொம்ப பாசமே.
ஓ.
அங்க பார்த்தா சொல்லுவீங்க. தங்கச்சி அடிக்கிறோம்ல உங்களுக்கு,
இல்ல.
அப்ப நீங்க தங்கச்சி அடிக்கிறீங்களோ? அக்கா அடிக்கிறவளே. வா வா நினைச்சேன் நான். அதான் ஒரு மெல்லிசா இருக்கா, அடி வாங்கி அடி வாங்கி. சரி, அப்ப கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? சரி, இந்த மாதிரி எங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி குறிப்பிட்டவங்களை அனுப்பி விட்டாங்க. தெரியுமா யாருன்னு?
அண்ணா. அண்ணா.
அண்ணா. எனக்கு இப்பதான் தெரியும் உங்களுக்கு அண்ணா இருக்குன்னு. வந்தோடனே சொன்ன அண்ணா இருக்குன்னு. அதுக்கப்புறம் அண்ணியே தெரியும். அப்புறம் அண்ணான்றீங்க. அண்ணா இல்ல,
அண்ணா தான்.
ஒரு போய் தான் அண்ணாதி மன்னன்.
அண்ணா.
ஆனா அண்ணா இல்ல.
இல்ல, அண்ணா.
அண்ணா இல்லன்ற,
அண்ணா தான்.
அண்ணா இல்லைன்றப்ப அண்ணா தான்டா இங்க ஒரு நாள் அண்ணா சொன்னவர் அதான் சொல்லி. ஒருவேளை அண்ணா அந்த கிஃப்ட் எனித்தான் வெறும் மாதிரி தெரியும். தங்கச்சி சொல்லி கூட நான் பாருங்க, யாரா இருக்கும், எவட்டா ஓட அந்த வேலைய
அண்ணா தான்.
கேளுங்க. அண்ணா இருக்கு அப்பா கொடுத்துடும். சரியா? அண்ணா இல்ல, இது ரெண்டு எழுத்து, ரெண்டு எழுத்து தான் அந்த உறவு முறை அவங்க தான் கொடுத்தாங்க. ரெண்டு எழுத்தா? ஆமா, ரெண்டு எழுத்து, ரெண்டே ரெண்டு எழுத்தா இருக்கும்.
மாமா.
ஓ, மாமா இருக்கா உங்களுக்கு? மாமாண்டா அம்மாட்ட தம்பி, அந்த மாமாவா? இல்ல, அவரும் இல்ல. சரி, ஷூட்லாம் முடிஞ்சுதா? ரைட், அப்ப நான் சொல்லிட்டு போயிடுறோம், ரொம்ப நேரம் மெனக்கெடுத்த கூடாதானே. நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய மாமாவும் இல்ல அண்ணாவும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தாங்கன்னு சொல்ல சொன்னாங்க. அதுல வந்து உங்களுக்கு தாம்பூல தட்டு வந்துச்சு இல்லையா, இயேசு வந்தார், அதுவும் ஜிமிக்கி போகே உங்களோட மாம்ஸ் கொடுத்தார். யாரு?
மாமா.
மாம்ஸ். மிச்செல்லாம் உங்களோட பொண்ணு, உங்களோட பொண்ணன் தான் கொடுத்தாரு. எனக்கு ஒரு தம்மாச்சி இருக்கு கொண்டு போங்க அப்படின்னு. சரியா? அண்ணா முதல்ல இருந்த பழக்கம் உங்களுக்கு இந்த மாதிரி சொன்னாரு. சரியா? சரியான பாசக்காரி, ஆனாலும் கோபக்காரி, அந்த மாதிரி சொல்லித்தான் கொடுக்க சொன்னாரு. கோபப்படுறீங்களே, கோபப்படுற நீங்களே? சரியான கோபப்படுற நீங்க இல்லையே சொன்னாங்களே கோபக்காரன். அப்ப தங்கச்சி கோபக்காரி, நீங்களும் இல்லை. அப்ப அண்ணி கோபக்காரி. சரி, அப்ப அண்ணாவும் மாமாவும் தான் இந்த மாதிரி பண்ணது. ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்ப எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சது பிள்ளைக்கு?
எல்லாம் பிடிச்சிருக்கு.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. மிக்கிய பிடிச்சிருக்கான். மிக்கி வைக்கப்படக்கூடாதுதான். அல்லாட்டி பலூன் டெக்கரேஷன் கேக் பிடிச்சிருக்கான்.
எல்லாமே பிடிச்சிருக்கு.
எப்படி மொட்டையா சொன்னா எப்படி இப்ப எட்டி பாக்குறான், உள்ள போய் பாருங்க அங்கன்ற மாதிரி. இப்பதான் வடிவா பாக்குறீங்களா? சரி, சூப்பர். எப்பயும் மணமகளோட மகிழ்ச்சியா இருக்கும். அவட்ட பெரிய சாதனையும் அண்ணியா கல்யாணம் கண்டதான். சரியா? உங்களுடைய சாதனை என்ன?
மியூசிக் சம்பந்தமா பெரிய பெரிய ஆளா வரணும்.
பெரிய அளவு வரணும். சூப்பர். சரி, அந்த எண்ணம் இருந்தாலே காணும். அப்ப இந்த எண்ணத்தின்படி வாழ்க்கை அமையும். அதனால எண்ணத்தை வலுவா வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் நீங்க என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாக ஆக வாழ்த்துறோம். சரியா? ஹாப்பியா? அப்ப என்ன சொல்ல போறீங்க மாம்சுக்கும் பிரதருக்கு? உன் கூடவே பிறக்கணும்.
உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும்.
மிஸ் பண்ற நிறைய அண்ணாவை மாமாவை.
சரி, அண்ணா டெய்லி இருந்துட்டு கேட்பேன். வெளிநாட்டு வாழ்க்கை ஈஸி இல்லை. அங்க இருந்து தன்னோட உறவுகளுக்காகத்தான் எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறது. எல்லாம் நிறைய சுக துக்கங்கள் இன்ப துன்பங்கள் பகிர்ந்து கொள்றது கண்டிப்பா ஒரு பக்கத்துல தேவை. ஆனா அது தூரமா இருந்து அவங்களுக்காக தூரமா இருந்து கஷ்டப்படுறது சரியான சிரமம் தான். எல்லாம் உங்களுக்காக மட்டும்தான் அங்க இருந்து சிரமப்படுறார். சரியா? அவரும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றார். ஒவ்வொரு தருணங்களையும் இருக்க ஆசைப்படுறதான், ஆனா வேற வழி கிடையாது. என்ன? இந்த மாதிரி குட்டி குட்டியா ஒரு சின்ன சர்ப்ரைஸை பண்ணி உங்களையும் மகிழ்ச்சி தாங்களும் மகிழ்வினம். அது மட்டும்தான் எனக்கு ஆனந்தமா இருக்கும். ரைட், கூடிய சீக்கிரம் உங்க அண்ணா வரணும். அண்ணிய சீதையை ராமன் கொண்டு போனதும் ராவணன் கொண்டு போனது இல்லை, வேலைக்கு அண்ணியை கொண்டு போக வாழ்த்துறோம். சரி, அப்ப நீங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போயிருங்க. என்ன ஏன்னா தெரியும், மொத்தமா போயிருங்க தெரியும். ரைட், அப்ப எங்களோட சார்பாக ஒரு ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? ஆடுறீங்களா? அட்லீஸ்ட் பாடுவோம். கொஞ்சம் வாங்க மேடம், இங்க வாங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Shia. Happy birthday to you.